இப்போ இன்றைக்கி நம்ம APPATHA SAMAYALஇல் மினி இட்லி சாம்பார் செய்கிறது எப்படி, அதுக்கு தேவையான பொருள்கள் பாருங்கள். பாசிப்பருப்பு இந்த அளவு டம்ளரில் ஒரு டம்ளரும், மைசூர் துவரம் பருப்பு அரை டம்ளரும் சேர்த்து 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன் கழுவி. பருப்பை வேக வைக்க மஞ்சப்பொடி, பெருங்காயம், அது கூட சேர்க்கறதுக்கு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய தக்காளி, 4 பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, அதில் போடுறதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி இலை. இப்போ சாம்பார் ரெடி பண்ண போகிறோம். அடுப்பை ஏற்றிட்டு ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி வீட்டிலே தயார் பண்ணது. இப்போ அடுப்பு பற்ற வச்சு குக்கர் பற்ற வச்சு தண்ணி சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், சாம்பார் வெங்காயம். ஆமாம், சாம்பார் வெங்காயம் இவ்வளோ போடணும். தக்காளி ஒரு பெரிய தக்காளி, பச்சை மிளகாய் 4 பச்சை மிளகாய், நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது கூட உருளைக்கிழங்கு எதெல்லாம் சேர்க்க வேணாம். மினி இட்லி போடும்போது காய்கறி நிறைய தேவையில்லை, இதுவே போதுமான அளவு. பாருங்கள், இந்த கலருமே போதும். மஞ்சள் பொடியெல்லாம் இதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். குக்கர் மூடி போட்டேன். பாருங்கள், நுர கட்டி கொதி வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக சாம்பார் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் தேவையானவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை. இதுலேயே உப்பும் சேர்த்துக்கலாம். பருப்பு வெந்துடும். மூடி போட்டுருவோம். ஒரு விசில் வந்தால் போதும். ஏன்னா ஏற்கனவே பருப்பு வேக வச்சுருக்கோம், ஊற வச்சுருக்கோம். ஓப்பன் பண்ணி பார்ப்போங்க. ரெண்டே விசில் தான். பருப்பு வந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. கரண்டியை வச்சு, குழி கரண்டியை வச்சு நல்லா ஒரு திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. குழஞ்சிருக்குது சாம்பார். ரொம்ப கெட்டியாக இருக்கனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
நிறைய தண்ணி வச்சோம்னா பொங்கி வெளியே வந்துடும் குக்கர் மேலே. அதனால் இறக்கி வச்சுக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம இதை தாளித்து போட போகிறோம் சாம்பாரை. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயிட்டோம். காஞ்சி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சாம்பாரில் சேர்த்துருவோம். கம கமன்னு ஒரு மினி இட்லிக்கு சாம்பார் ரெடியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கலக்கிட்டு அரிஞ்சு வச்சுருக்கிற கொத்தமல்லியில் இதில் நல்லா சேர்த்துருங்க. இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நமக்கு பிடிச்ச சாம்பார் ரெடி.